மழைக்காலங்கள்ல அலையா விருந்தாளியா வர இருமல், சளி, ஜுரம் வந்ததுக்கு அப்புறம் சரி பண்றதுக்கும் வருமுன் தடுக்கிறதுக்கும் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் குடிக்கக்கூடிய ஒரு கஷாயம். நச்சுக்களை விரட்டும் தன்மை கொண்ட வெற்றிலை, இருமல், சளி, ஆஸ்துமாவை விரட்டும் அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் கொண்ட துளசி, வாயு முதல் வாதம் வரை ஒரே அருமருந்தான ஓமவல்லி இலை. எல்லாத்துலயும் அஞ்சு இலை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். அரை லிட்டர் தண்ணியில பத்து மிளகை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம், சின்ன பீஸ் இஞ்ச ஒன்னு ரெண்டா தட்டிட்டு சேர்த்துக்கலாம். வெற்றிலையில நுனியையும் காம்பையும் கிள்ளிட்டு தண்ணியில சேர்த்துக்கலாம். அரை லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு வெற்றிலை, அஞ்சு ஓமவல்லி இலை, அஞ்சு துளசி சேர்த்துக்கிட்டா போதுமான அளவு.
கொஞ்சமா மஞ்சள் தூள், ரெண்டு கட்டி பனங்கற்கண்டு. பனங்கற்கண்டு வேண்டாம்னா குடிக்கிறதுக்கு முன்னாடி தேன் கூட கலந்துக்கலாம். ஐநூறு எம்எல் நானூறு எம்எல் ஆகுற வரைக்கும் கொதிக்க வச்சு வடிகட்டி வெது வெதுன்னு இருக்கும்போது குடிச்சிங்கன்னா வந்த இருமல் சளி ஜுரமா இருந்தாலும் வரப்போற இருமல் சளி ஜுரத்துக்கும் நல்ல நிவாரணியா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.